வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷியினுடைய குண்டலினி தவம். குறைபோக்கும் குண்டலினி தவத்தின் மூலம் குவிந்து மனம் உயிரோடு உறையும் மேலும். மறைபொருளாம் அறிவு அதன் முழுமை பெற்று மா அமைதி அனுபவிக்கும் நிலைக்கலனாம். இறைவனது திருநிலையில் இணையும் அப்போ இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு இவை கடந்து. நிறைவு பெறும் தீய வினை அகலும் வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் மாறும். மனத்தின் மாண்பு எதுவோ அதுவே மனிதனின் மாண்பு. மனத்தின் மாண்பு உடல் மூலமாக உலகத்தோடு தொடர்பு கொள்ளுகின்ற போது ஏற்படுபவை. உணர்தல், துய்த்தல், தெளிதல் ஆகிய அறிவியக்க பதிவுகளாகும். இப்பதிவுகளே வினைப்பதிவுகள் எனப்படும். ஒவ்வொரு மனிதனிடமும் மூன்றடுக்கு வினைப்பதிவுகள் உண்டு. மூன்று வித கர்மங்கள். பிறந்த நாள் முதல் இன்று வரையில் ஏற்பட்ட வாழ்வின் அனுபோக அனுபவ பதிவுகள் ஒரு வகை. இதனை வடநூலார் பிராரப்த கர்மம் என்பார். கருவமைப்பில் உள்ள பதிவுகள் மற்றொரு வகை. இவை பெற்றோர்கள், அவர்களை பெற்றோர்கள் இவ்வாறு பரிணாம வழியே பின்னோக்கி தொடர்ந்து சென்றால் உலகில் முதல் மனிதன் வரையில் போய் நிற்கும். மேலும் தொடர்ந்து பின்னோக்கி ஆராய்ந்து கொண்டே போனால் கால்நடைகள், ஊர்வன, தாவரம் வரையில் செல்வோம். ஓரறிவு வகையாகிய தாவரம் முதல் பரிணாமத் தொடராக நமது பெற்றோர் வரையில் எடுத்த பல கோடி பிறவிகளிலும் ஆற்றி பெற்ற பதிவுகளின் தொகுப்பே கருவமைப்பால் வந்த பதிவாகும். இதனை சஞ்சீத கர்மம் என்பர். சஞ்சீத பிராரப்த கர்மங்கள் இரண்டின் கூட்டுத் தொகுப்பே மனித மனத்தின் மாண்பு ஆகும். இவ்விரண்டடுக்கு பதிவுகளின் தன்மைக்கு ஏற்ப ஒரு மனிதன் உலகத்தோடு தொடர்பு கொள்ளுகின்ற போது விருப்பமும் செயலும் உருவாகின்றன. இதுவே ஆகாமிய கர்மம் ஆகும். ஆன்மாவுக்கு இச்சையூட்டி செயலில் ஈடுபட செய்கின்ற மனச்செயல் எழுச்சிகளை ஆகாமிய கர்மம் ஆ பிளஸ் காமியம் என்பர். இதனை தமிழில் புகுவினை என்பர். கருத்தொடராக வந்த பதிவுகளையும் தற்போதுள்ள உடலால் ஆற்றிய வினை பதிவுகளையும் பழவினை பழைய பிளஸ் வினை என்று தமிழ் நூல்கள் கூறும்.
புகுவினை பழைய வினையின் அழுத்தத்திலேயே செயலாகும் போது அதனை மயக்கம் மாயை என்றும், விளைவறிந்த விழிப்பில் நலமே போற்றி அறிவின் மேன்மைக்கே செயல்படுகின்ற போது அதனை ஞானம் என்றும் கூறுகிறோம். தவம் இன்றியமையாத ஒன்று. மனிதனை நோக்குகின்ற போது பழவினையால் உடலும் உள்ளமும் ஐயுணர்வுகளில் பழகி பல பிராணிகளின் தன்மைகளும் மனிதனிடம் உள்ளதை அறியலாம். மனிதனாக உருவெடுத்த சிறப்பில் ஆறாவது அறிவு உயர்ந்து அறிவின் முழுமையை அது நாடுகின்றது. மனிதன் ஐயுணர்வுகளுக்கும் ஆறாவது அறிவின் நோக்கமாகிய மெய்யுணர்வுக்கும் இடையே போராட்டம் பிணக்குடன் வாழ்கிறான். அவன் மெய்யறிவின் வழியே செயல்களை திருத்தவும் பழவினை பதிவுகளில் அறிவின் வளர்ச்சியை தடுக்கின்ற செயல்களை திருத்தவும் ஓர் உயர்நெறி தேவை. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு ஏற்ற உளப்பயிற்சியும் செயற்பயிற்சியும் இணைந்த உயர்ந்த வாழ்க்கை நெறியே யோகம் என்றும் தவம் என்றும் கூறப்படுகின்றது. உடற்பயிற்சியும் அறிவின் விளக்கமும் மட்டுமே தவம் ஆகாது. எனவே மனிதனுக்கு சிந்திக்கின்ற வயது அறிவுத்திறம் வந்தபோது தவம் இன்றியமையாத ஒன்றாகும். இத்தகைய முழுமையான தவம் முற்காலத்தில் துறவறத்தார்க்கே உரியதாக இருந்தது. குடும்ப வாழ்வில் ஈடுபட்டுள்ள எல்லோருக்கும் எந்நாட்டவருக்கும் எம்மதத்தவருக்கும் பயன் தருகின்ற வகையில் இந்த தவத்தினை சீரமைத்து எளிய முறை குண்டலினி யோகம் என்று பெயரிட்டு அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி உலக சமுதாயத்திற்கு வழங்கியுள்ளார்கள். இதனை புலன் மயக்கத்திலேயே துன்பத்தில் ஆழ்ந்து மீள முடியாமல் தவிக்கின்ற ஒரு மனிதனை மெய்ப்பொருள் உணர்ந்த ஒரு குருவானவர் அம்மனிதனுக்கு அகத்தவத்தின் மூலம் தனது ஆன்மாவையும் மெய்ப்பொருளையும் அறிந்து கொள்ளும் வழியை காட்டி கொடுத்தலே உபதேசம் அல்லது தீட்சை என்று வழங்கப்படுகிறது. மாயை என்பதே மனிதனுக்கு இயல்பு. தந்தை தாய் இருவர் உயிர்களும் விந்துநாத சேர்க்கையின் மூலம் ஒன்றுபட்டு ஓர் உருவாக தோன்றியவன் மனிதன். இவ்விரு உயிரின் இணைப்பானது காமம் என்ற உணர்வாலும் உடலுறவு என்ற செயலாலும் உண்டாகியது. எனவே சாதாரணமாக உலக பொருள்களிலும் இன்பங்களிலும் ஆழ்ந்த பற்றுதலோடு மயக்கமுற்ற வாழ்வே மனிதர்களுக்கு இயல்பாக இருக்கும். புலன்களிலேயே அறிவு அடக்கம் பெற்று இயங்குகின்ற முறையானது பிறவியிலிருந்து தொடங்கப்பெற்று அதன் மூலமே வாழ்க்கை அனுபவங்கள் அனைத்தும் பதிவாகி இருப்பதால் மாயையிலிருந்து மீட்டு விழிப்பு நிலையில் அறிவை திருப்ப ஒரு ஞானியின் உயிர் அவனில் கூட வேண்டும்.
பருவம் வந்த பின் குருவின் உயிர் ஒரு மனிதனோடு கலப்பதுதான் உபதேசத்தின், அதாவது தீட்சையின் உட்கருத்து. எளிய முறை குண்டலினி யோகத்தில் முதற்படி இது. மூலாதாரத்தில் உறங்கிய குண்டலினி சக்தியை ஆசிரியர் தன் தவ வலிமையால் முதுகுத்தண்டு வழியே தூக்கி நடத்தி வந்து நெற்றியில் புருவ மத்தியில் வைக்கிறார். இம்மாற்றமே ஆன்மீக உயர்வுக்கு திருப்பு முனை. தனது உயிர் எப்படி இருக்கும் என்பதை ஐம்புலனில் ஒன்றான ஊருணர்ச்சிக்கு எட்ட செய்து அதன் மூலமாக மனத்திற்கு அகமுக நோக்கு கொடுக்கப்படுகிறது. இதுவரை மனம் வெளியில் பார்த்து கொண்டிருந்தது, வெளி பொருள்களில் சிக்கி கொண்டிருந்தது. இனி அது உள்ளே பார்க்கும், அதாவது தன்னையே பார்க்கும். உள்ளொளி பூரித்து உயிருக்கு மேநோக்கு வேகத்தை தரும். அதையே அருள் தந்தை அவர்கள் ஒரு கவியின் மூலமாக விளக்கியிருக்காங்க. இருவிழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடை நிறுத்தி ஒருமையுடன் குருநெறியில் பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேநோக்கு வேகமூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும். அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கமாகும் என்று மகரிஷி அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏறுபடி என்று சொல்லப்படும் ஆகினை தவத்தினால் பொருள் கவர்ச்சி நீங்கும், தன்னிலை விளக்கம் கிடைக்க வழி திறக்கும், விரும்பிய நல்வழியில் நிற்கும் திறன் கிடைக்கும், ஆசை அளவோடு நிற்கும், ஆசை பேராசையாக விரியாமல் தடுக்கப்படும், விளைவறிந்து செயல்படும் அயரா விழிப்பு நிலை கிடைக்கும், புறமனதிற்கு நுட்பமும் வேகமும் விருத்தியாகும், பொருள் அனுபோகத்திலேயே நாட்டம் செல்வது தவிர்க்கப்படும், புலன்களை கட்டுக்குள் வைத்திருக்க இயலும், முரட்டு வைராக்கியம் வெறுப்பை அடிப்படையாக கொண்ட கடுஞ்சித்தம் இவை ஏதும் இன்றி இயல்பாகவே புலன்கள் அடங்கி போகும். ஆகினையின் பெருமையை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இதன் மகிமையை பெரியோர்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். நாசி நுனி என்றால் துவாரங்கள் இருக்கும் கீழ் நுனி அன்று, நெற்றியை ஒட்டிய மேல் நுனியாகும். முத்து முகப்பு என்று இதனை சித்தர்கள் அழகுற வர்ணித்துள்ளனர். புருவங்கள் இரண்டும் மூக்கும் கூடும் முச்சந்தி வீதி என்ற உவமை ஆகுபெயராக இதனை விளக்குவார்கள். ஐந்து ஆதாரங்களுக்கு மேலே ஆகினையானது ஆறாவதாக இருப்பதால் பஞ்சனை மேல் இருக்கை என்று உருவகப்படுத்துவார்கள். ஆகினையில் தவம் இயற்ற இயற்ற அங்கே ஆசிரியர் உணர்த்திய உயிரின் அசைவையே அசையாமல் கவனிக்க வேண்டும். அப்போது புறமனமானது ஐந்து புலன்களின் நான்கை விட்டுவிட்டு ஊருணர்ச்சி என்ற ஒரே புலனாக மட்டும் நிற்கும். அப்போது நடுமனம் புறமனத்தின் இயக்கத்திற்கு ஒத்து நிற்க வேண்டும். அப்போதுதான் ஓர்மை கான்சன்ட்ரேஷன் சித்தியாகும். நடுமனம் தன் இயக்கத்தை நிறுத்தவில்லை என்றால் பலவித எண்ணங்கள் குறுக்கிட்டு தவத்தை கலைக்கும். இந்த இடத்தில் ஆயாசத்துக்கு இடங்கொடுக்காமல் ஊக்கத்துடன் முயன்று நடுமனத்தின் இயக்கத்தை கட்டுப்படுத்தி அது புறமனத்தோடு ஒத்துப்போகச் செய்ய வேண்டும். போக போக எண்ணங்கள் குறுக்கிடாத அசைவிலா ஓர்ம நிலை சித்தியாகும். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றங் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.